நீங்க யாரை ரொம்ப நேசிக்கிறீங்களோ அவங்களே உங்களை அவமானப்படுத்துற மாதிரி சூழ்நிலை வரும். மனம் உடைஞ்சிரும். நம்ம இவ்வளவு நேசிச்சோமே, இவ்வளவு அன்பு காட்டினமே, இந்த மாதிரி துரோகம் பண்ணி நம்மளை கேவலப்படுத்திட்டாங்களே. ஆண்டவர்கிட்ட போனா அவர் என்ன சொல்லுவார்? மகனே, மகளே, மனுஷனுடைய அன்பெல்லாம் மாறிடும், ஏன் அன்புதான் நிலையானது. என்ன பிடிச்சுக்க, அதெல்லாம் நேசிக்காத, என்ன பிடித்துக்கொள். அப்படி யார் மேல உயிர் வைக்காதங்க. நான் உங்களுக்கு ஆலோசனையா சொல்றேன். நீங்க உயிரையே வைக்கணும்னா ஒரே ஒருவர் தகுதியானவர் இயேசு, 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 இயேசு. அவர் மேல உயிரையே வைங்க, உங்களை விட்டு விலகவே மாட்டார். அப்படி அன்பு மாறவும் மாற. இயேசு இல்லாம என்னால் இருக்க முடியாது, அதான் சொல்லணும். இயேசோடு ஐக்கியம் வச்சு பாருங்க, அவரை விட்டு உங்களால விலகவே முடியாது. நான் சொல்லுவேன், அவருடைய சமூகத்துல சில சமயம் உட்கார்ந்து, ஆண்டவரே நீர் இல்லாம வாழ முடியாது, நீர் ஒருத்தர் எனக்கு போதும், நீர் ஒருவர் எனக்கு போதும், நீர் இல்லாம வாழ முடியாது ஆண்டவரே. அவர் இல்லாம தாங்க வாழ முடியாது. வேற யார் இல்லாமலும் இந்த உலகத்துல வாழ முடியும். ஆமென். இயேசு இல்லாம தான் வாழ முடியாது. நமக்கு நல்ல தகப்பன், அவர் சிக்ஷிக்கிற தகப்பன். அவர் சிக்ஷையில ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. அவர் தண்டிக்கும் பொழுது அதில் ஆசீர்வாதம் இருக்கிறது. சோர்ந்து போகாதிருங்க. ஆண்டவர் சிக்ஷிக்கும் போது சோர்ந்து போகாதிருங்க. அந்த சிக்ஷையை சந்தோஷமா எண்ணுங்க. நல்லது, எனக்கு இந்த பாடு வந்தது நல்லது, நிந்தை வந்தது நல்லது, நெருக்கம் வந்தது நல்லது. மனிதர்களுடைய அன்பு எப்படிப்பட்டது என்பதை நான் அறிந்து கொண்டேன். என் இயேசுதான் மாறாமல் என் மேல் அன்பு வைத்திருக்கிறவர் என்பதை அறிந்து கொண்டேன் என்று நீங்கள் சொல்ல முடியும்.